ஓம் சரவணபவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நீங்க இப்போ இந்த ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கிற இந்த படம் வந்து பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளி செய்த சஸ்திரபந்தம். இந்த படத்தை நீங்க தொழில் செய்யற இடத்துல, வியாபாரம் பண்ணக்கூடிய இடத்துல, வேலை பண்ணக்கூடிய இடத்துல வச்சு நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுடைய எண்ணங்கள் எதிர்மறையா போகாம நேர்மறையா இருக்கும். பதவி கிடைக்கணும்னாலும் சரி, படிப்புல சிறக்கணும்னாலும் சரி, வியாபாரம் சிறப்பாக நடக்கிறதுக்கும் இந்த சஸ்திரபந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுவாமிகள் பாம்பன் சுவாமிகள் நமக்கு அருளிய இந்த சித்திரக்கவியை நீங்க தினமும் இருபத்தி ஏழு முறை சொல்லும் போது அளப்பரிய பலன்களை பெறலாம். இந்த சித்திரக்கவியை எப்படி சுலபமா வாசிக்கிறதுன்னு பார்க்கலாங்களா? பால வேதாந்த பாவா சம்போகத்தன்பா மாலை பூனேம திரமால் வளர்த்தே சாலவ மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் வா பாதந்தா வேலவா. இதை நீங்க இருபத்தி ஏழு முறை சொல்ல தொழில் சிறப்பாக நடக்கும்.